ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எல்லாவற்றையும்
உயிரோடிருக்கச்செய்கிற தேவனுடைய சந்நிதானத்திலேயும் பொந்தியு பிலாத்துவின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுவினுடைய சந்நிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன்.
எதற்காக இந்த வசனத்தை அவர் சொல்ல வேண்டும்? இது நாம யோசிக்க வேண்டிய ஒன்று. உதாரணமா யோபுவே எடுத்துக்கொள்ளலாம். யோபுடைய சொத்துக்கள் போயிருச்சு, சுகங்கள் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. அவருடைய விசுவாசம் அந்த இடத்துல அவர் விட்டுருவாரா விடமாட்டாரா? ஒரு பெரிய அங்க ஒரு ஒரு போராட்டம் அங்கு நிலவி கொண்டிருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில கூட இந்த மாதிரி வரலாம், உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி வரலாம். அந்த சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணணும்? உங்க உயிருக்கே ஒரு பயம் வருகிறது. அடுத்த நிமிஷம் நான் வாழுவேனா வாழ மாட்டேனா, ஐயோ எனக்கு இந்த ஒரு சுகவீனம் வந்து விட்டது, ஃபீஸ் கட்ட முடியல, அதை செய்ய முடியல, இதை செய்ய முடியல. அந்த இடத்துலதான் உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அங்கு நீங்க போராடணும்னு சொன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் நீங்க நோக்கி பார்க்கணும். பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்தின் முன் உனக்கு இதை கட்டளையிடுகிறேன்னு சொன்னார். ஏன் அப்படி சும்மா இதுக்கு சொல்லணும்? தேவனுடைய சன்னிதானத்திலே கட்டளையிடுகிறேன்னு சொல்லி இருக்கலாமே. எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? என்ன, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றாங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்க அடுத்த நிமிஷம் உயிரோட இருப்பீங்களோ அல்லது உங்களுக்கு உயிர் பயத்தினால மனம் பதறி எதையும் செய்ய வேண்டாம். எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிறவர் யார்? தேவன், வேற யாரும் கிடையாது. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். எல்லாரையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன். எதற்காக நாம் பயப்படணும்? அல்ல பிரதர், சாப்பிட முடியுமான்னு தெரியல, நாளைக்கு எங்களுக்கு பணம் இல்லை, வீட்டுல அரிசி இல்லை. இதற்கு முன்னாடி அவர் சொல்லுகிறார், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது, நீ அதை விட்டு ஓடு என்று சொல்லுகிறார். நாங்க பணம்லாம் ஆசைப்படலைங்க, சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு வழி இல்லை என்று சொன்னாலும் அவர்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தை சுட்டி காண்பிக்கிறார். எல்லாரையும் உயிரோடு இருக்க வைக்கிறது யாரு? தேவன். மரணம் எப்படி வருகிறது என்று தெரியவில்லை. நன்றாக வாழுகிறவர்கள், நோய் நொடியே இல்லாமல் வாழுகிறவர்களும் மரித்து போகிறார்கள். எத்தனையோ திரைப்படத்துல நடிக்கிற பணக்காரர்கள் மரித்து போகிறார்கள், அவர்களுடைய சாவை தடுக்க முடியவில்லை. அரசியல்வாதிகள் மரித்து போகிறார்கள், சாவை தடுக்க முடியவில்லை. சாவு எந்த ரூபத்துல வருதுன்னு தெரியல. நீங்கள் நான் நம்ம உயிரை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோமா? அப்படித்தான் இத்தனை நாளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் விசுவாசத்துல போராட முடியல. என்னுடைய உயிர் என்னுடைய கையில் இல்லை. ஈரான் அதிபர் அப்பதான் அவர் ஹெலிகாப்டர்ல அப்படி போறாரு, அடுத்து செய்தி வருகிறது, அவர் செத்து போயிட்டாருன்னு வருது. வங்க தேசத்திலிருந்து ஒரு அமைச்சர் ஏதோ ஒரு காரணத்திற்கு இந்தியா வருகிறார். அவர் பாத்தீங்கன்னா கல்கத்தா வர்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய உடல் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது துண்டுகளாய் வெட்டப்படுகிறது. எங்க கிடக்குன்னு தெரியாத அளவுக்கு ஆல் க்ளோஸ்.
யார் இதை செய்தா? அவருடைய உயிர் நண்பன் அதை செய்திருக்கிறார்னு அறிக்கை வருகிறது. அவர் எல்லாத்துக்கும் முன்னாடி பாதுகாப்பா இருக்கிறாரு. யாரும் என்னை எதுவும் செஞ்சிடக்கூடாது, பயங்கர பாதுகாப்பா இருக்கிறாரு. எங்க போனாலும் உயிர் நண்பனை மட்டும் கூட்டிக்கிட்டே போறாரு. கடைசியில பார்த்தா உயிர் நண்பன் தான் இந்த வேலையவே பார்த்திருக்கிறான். நம்மளால யூகிக்க முடியாது. உங்க உயிரை நீங்க புடிச்சு வச்சிருக்க முடியாது. நீங்க உயிர் வாழணும்னு சொன்னாலும் சாகணும்னு சொன்னாலும் தேவன் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். நீங்களும் முடிவெடுக்கலாம். தேவன் மேல் விசுவாசம் இல்லாமல் யூதாஸ் காரியோத்தை போல உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ஆயுசு நாட்களுக்கு முன்பதாக நீங்கள் உங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ள முடியும். ஆனா அதனுடைய பின்விளைவுகள் பயங்கரமா இருக்கும். நம்மளுடைய உயிரை நாம் மாய்த்து கொள்ள முடியும். காலத்திற்கு முன்பதாகவே நான் உயிரை விட முடியும். நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. இல்ல இல்ல தேவன் எனக்கு ஒரு வாழ்நாளை நியமிச்சு வச்சுட்டாரு, அதுக்கு முன்னாடி நான் சூசைட் பண்ண போனா கூட கயிறு அருந்து விழுந்து நான் தப்பிச்சிருவேன் தெரியுமா? யார் சொன்னது? நீங்களா உங்களை சாகடிக்க போறேன்னு போனா என்ன ஆயிருவீங்க? காலத்துக்கு முன்னே செத்து போயிருவீங்க. பழைய ஏற்பாட்டுல பல வசனங்கள் அதற்கு ஆதாரமா இருக்கு. காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாகணுங்கிற வசனமே இருக்கு. ஒழுங்கா போயிரு, காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாகணும்? காலத்திற்கு முன்பதாகவே நீங்கள் மரிக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்க விரும்பின ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. எந்த பயமா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, உயிரை விடுவது தீர்வல்ல, உயிர் வாழ்வதில் தான் தீர்வு இருக்கிறது. செத்து போன சிங்கத்தை விட உயிரோட இருக்கிற ஆஹ் நாய், பூனை, உம் சிறு சிறு பூச்சிகள் கூட பரவாயில்லை. என்ன பரவாயில்ல? அது செத்து போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இங்க உயிர் இருக்கிறது. எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன் மேல நம்பிக்கை வைங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அவர் பார்த்து கொள்ளுவார் என்று விசுவாசிங்க. அவரால் சரி செய்ய முடியாத பிரச்சனைன்னு பைபிள்ல ஏதாவது ஒண்ணு இருக்கா? தாவீதினுடைய இடத்துல இருந்து பாருங்க. அந்த அளவுக்கு பாவம் செய்து மீண்டும் அந்த பழைய இடத்துக்கு வர முடியவே முடியாது. ஆனால் தேவன் அவரை பழைய இடத்துல கொண்டு வந்து வைத்தார். அவருடைய மனம் திரும்புதல் அப்படிப்பட்டதா இருந்தது. அப்ப நீங்க செய்த தவறுகளை ஆண்டவர் சரி செய்ய முடியாதா? நீங்க செய்த பாவங்களை அவரால் மன்னிக்க முடியாதா? ம் சிந்திங்க.